விவசாயிகளின் நலன் கருதி அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறப்பு விழா சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் தொகுதிக்கு உட்பட்ட காவனூர், நாங்களத்தூர் ஆகிய கிராமங்களில் தமிழ்நாடு அரசின் அரசு நேரடி கொள்முதல் நிலையம் திறப்பு விழா நிகழ்ச்சி ஒன்றிய கழக செயலாளர் சிற்றரசு ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செய்யூர் தொகுதி எம்எல்ஏ பனையூர் மு. பாபு, ஒன்றிய பெருந்தலைவர் ஏழுமலை ஆகியோர் கலந்து கொண்டு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். சுமார் இரண்டாயிரம் ஏக்கரில் அறுவடை செய்த நெல்லை விவசாயிகள் தமிழ்நாடு அரசு நெல் கொள்முதல் நிலையத்தை அணுகி பயனடைவார்கள் என சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்தார். கிராமங்களில் நெல் கொள்முதல் நிலையங்களை திறக்க அனுமதி வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சரும் தமிழ்நாடு அரசுக்கு விவசாயிகளின் நன்றியை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய கவுன்சிலர் பூலோகம், ஊராட்சி மன்ற தலைவர் கண்ணன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
தந்தை மகனின் ஒற்றுமையடடா, இந்த நிலைக்கு ஈடாய் உலகில் ஏது வேறின்பம்.